வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Tales of Wedding Rings அனிமேவோட second episode தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட் ஆரம்பிக்கும் போது போன எபிசோட்ல அந்த கடைசியா பெல் அடிச்சிருப்பாங்கல்ல, ஸோ அதனால அபிசல் கிரியேச்சர்ஸ் எல்லாம் கேசல்குள்ள வந்துருச்சு அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அப்ப ஒரே ஒரு மெய்டு மட்டும் அந்த பொண்ணு தன்னந்தனியா ஒரு அபிசல் கிரியேச்சர் கிட்ட மாட்டிக்கிறோம். கரெக்டா அந்த பொண்ணு என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா வந்து நம்ம ஹீரோ ஒரு வெட்டு வெட்டுவான். நம்ம சாட்டோ அவன் கையில இருந்த அந்த ஸ்பியரை வச்சு அதை மொத்தமா வெட்டிடுவான். சாரி, ஆக்ஸை வச்சு அதை மொத்தமா வெட்டிடுவான். ஆனாலும் கூட இப்ப அவன் ஒரு ஸ்விங்குக்கு அப்புறமும் கூட அவன் கிட்ட எக்ஸ்ட்ரா பவர் இருக்கும். ஆனா போன தடவை அவன் ஒரே ஒரு வெட்டு வெட்டினோடனே அவன் கீழே விழுந்துருவான். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு அந்த சேஜ் சொல்லுவாருன்னா, நம்ம ஹீரோயின் ஒரு கிஸ் கொடுத்து அனுப்புனாங்களா நம்ம ஹிமே, அந்த கிஸ் தான் இதுக்கான காரணம். ஸோ எந்த அளவுக்கு இந்த ரிங்கு கிங்குக்கும் அந்த ரிங்கு பிரின்சஸ்க்கும் பாண்ட் அதிகமாகுதோ அந்த அளவுக்கு நம்ம ரிங்கு கிங்கோட பவர் அதிகமாயிட்டே இருக்கும். இந்த அபிசல் கிரியேச்சர்ஸ் எல்லாமே அந்த ரிங் ஆஃப் லைட்டை தேடி தான் வந்திருக்கு. இந்த அபிசல் கிரியேச்சர்ஸை இப்ப இந்த கேசல்ல கூட்டிட்டு வந்தது இவன் தான். இந்த ஆள் யாரு அப்படின்றது இன்னும் நம்ம ஹீரோக்கு தெரியாது. நம்ம ஹீரோ சாட்டோவும் இவனை பார்த்த உடனே இவனை போய் சண்டை போடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் யாரை பார்த்தாலும் வெட்ட வேண்டியது அவ்வளவு மட்டும்தான் அவனோட வேலை. அதனால வேக வேகமா போய் ஓடுவான். ஆனா அந்த சேஜ் சொல்லுவாரு போகாத அப்படின்னு. சொன்ன மாதிரியே இவன் போய் அங்கேயோ போய் விழுந்துருவான். அந்த உருவம் இருக்குல்ல, அது சும்மா கையை தான் அசைச்சிருக்கும், அதுக்கே அவன் தள்ளி வந்து விழுந்துருவான். இப்ப உடனே அந்த சேஜ் என்ன சொல்லுவாருன்னா, நிக்காத, உடனே ஓடி வா, நம்ம இங்கிருந்து ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்லி இவனையும் கூட்டிட்டு ஓட ஆரம்பிச்சிருவாரு. இப்பதான் அவர் சொல்லுவாரு, வந்திருக்கிறது அபிசல் நைட். அதாவது அந்த அபிசல் கிங்குக்கு கீழே இருக்கிற ஒரு ஆளு தான் இந்த அபிசல் நைட்டு. இவனால கையில இருந்தே மான்ஸ்டர்ஸை உருவாக்க முடியும், அதிகமான அளவு பவரும் வச்சிருக்கிற ஒரு ஆளு. ரிங் ஆஃப் லைட்டை வச்சு அதை யாரை வச்சிருக்காங்களோ அவங்களால மட்டும்தான் இந்த அபிசல் நைட்டை தோக்கடிக்க முடியும். ஆனா இப்போதைக்கு நம்ம சாத்தோ கிட்ட அவ்வளோ பவர் கிடையாது. அந்த காரணத்தினாலதான் இவர் ஓட சொல்றாரு. நம்ம ஓடுறதுக்கு முன்னாடி என்னோட பவரை வச்சு தடுக்கிறேன்னு சொல்லி அவர் ஒரு மேஜிக்கை யூஸ் பண்ணி ஒரு பெரிய பாறையை கொண்டு வந்து தடுத்துருவாரு கிரியேச்சர்ஸை. ஆனாலும் இன்னமும் இவங்க ஆபத்துல இருந்து மீண்டு வரல. இவங்க எப்படியாவது வேற இடத்துக்கு போயே ஆகணும். ஆனா இவ்வளவு தூரம் தாண்டி எல்லா பக்கமும் இருந்து வந்தும் கூட இந்த அபிசல் நைட்டு நேருக்கு நேரம் இவங்க முன்னாடி வந்து நின்றுவான். இவன் எங்க இருந்து வந்தான் அப்படின்னு சொல்லி இவங்க யோசிக்கிறதுக்கு முன்னாடியே அவன் அட்டாக்கும் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்ப நம்ம பிரின்ஸ் இருக்கார்ல, ஃபர்ஸ்டே வந்து நம்ம ஹிமேவை கல்யாணம் பண்ணிக்க இருந்த ஒருத்தர், அவரு மேல இருந்து வந்து ஒரு துணியை போட்டு அதை கொளுத்திடுவாரு அந்த அபிசல் நைட்டை. சோ இந்த வெளிச்சம் இருக்கிற வரைக்கும் கொஞ்ச நேரத்துக்கு அவனால வர முடியாது, அதுக்குள்ளேயே நம்ம இங்க இருந்து தப்பிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லி பிரின்ஸ் சொல்லுவாரு. சொல்ற இடத்துல கரெக்டா நம்ம ஹிமேவும் வெயிட் பண்ணுவாங்க. சோ நம்ம ஹிமே கூட சேர்ந்து இவங்க எல்லாரும் ஒரு சின்ன கேரேஜ் மாதிரி ஒண்ணு இருக்கும், அதுல ஏறி தப்பிச்சு போயிருவாங்க. நம்ம ஹிமேவுக்கு நம்ம சாத்தோவை நினைச்சுதான் ரொம்ப கவலையா இருக்கும். நம்ம ஹிமே எப்படி இங்க தப்பிச்சு வந்தாங்க அப்படின்னா, நான் இந்த பிரின்ஸ் இருக்கார்ல, இவர் தான் நம்ம ஹிமேவை முதல்லயே வந்துட்டு பிரச்சனை வந்துச்சுன்னு தெரிஞ்ச உடனே இந்த கேரேஜ்ல வந்து உட்கார வச்சிட்டாரு. இவரோட பேரு மருமருகியாஸ் கிசாரஸ். இவரு நம்ம கிங்டம் ஆஃப் லைட் இருக்குல்ல, நம்ம ஹிமே இருக்கிற அந்த கிங்டம், அதுக்கு பக்கத்து நாட்டோட கிசாரஸ் அப்படின்ற நாட்டோட ரெண்டாவது இளவரசன் இவரு. இவரை இவர் மார்ஸ் அப்படின்னு சொல்லி கூப்பிட சொல்லுவாரு. நம்மளும் இவரை மார்ஸ்னே கூப்பிடுவோம். இவர் தான் உண்மையிலேயே ரிங் கிங்கா மாறி இருக்க வேண்டியவர். ஆனா நம்ம சாத்தோ வந்து அந்த வாய்ப்பை பறிச்சுக்கிட்டான். நம்ம சேஜ் என்ன சொல்லுவாருன்னா, நம்ம ஹிமேவையும் சாத்தோவையும் இங்க கூட்டிட்டு வந்துட்டோம். சோ அந்த காரணத்தினால அந்த அபிசல் கிரியேச்சர்ஸ் எல்லாம் நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிரும். அதனால கிங்டம் வந்து ஓரளவு சேஃபா தான் இருக்கும், வேற யாரும் போய் அட்டாக் பண்ண மாட்டாங்க. ஆனாலும் அந்த அபிசல் நைட்டை தோக்கடிக்கிறதுக்கான பவர் உன்கிட்ட இன்னும் வரல அப்படின்னு சொல்லி நம்ம சாத்தோவை பார்த்து சொல்லுவாரு. அவனும் கேட்பான், நான் தான் ரிங் ஆஃப் லைட்டை எடுத்துட்டேன், அப்புறம் ஏன் என்கிட்ட பவர் இல்ல சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்பான். அதுக்கான காரணம் இன்னும் 4 ரிங்க அவன் கையில போட்டாகணும். எப்படி நம்ம ஹிமே கிட்ட ஒரு ரிங் இருக்கோ அதே மாதிரி இன்னும் 4 ரிங் இருக்கு. இந்த 4 ரிங்கையும் கண்டுபிடிச்சு அத நம்ம சாத்தோ வந்து கையில போட்டுக்கிட்டானா மட்டும்தான் நம்ம சாத்தோ உண்மையிலே ரிங்கு கிங்கா மாறுவான். அதுக்கு மிச்சம் இருக்கிற 4 பிரின்சஸையும் அவன் கண்டுபிடிச்சு ஆகணும். இது வந்து ஒரு வெட்டிங் ரிங் மாதிரி தான். நான் இந்த ரிங்கை வந்து அவன் போட்டவனே நம்ம ஹிமேவை கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னா அவன் அந்த 4 பிரின்சஸோட ரிங்கையும் வாங்கி போட்டானா அந்த 4 பிரின்சஸ்மே அவனுக்கு ஒய்ஃபா மாறிடுவாங்க. இதை நினைச்சு நம்ம ஹிமேவுக்கு வந்து கொஞ்சம் பொறாமையா தான் இருக்கும் லைட்டா. இவங்க அந்த கிங்டம்ல இருந்து ரொம்ப தூரம் தள்ளி இருக்கிற ஒரு இன்ல வந்து தங்கி இருப்பாங்க. சோ இங்கேயே நைட்டு தங்கிக்கலாம், காலைல நம்ம எங்க போகணும்னு நினைக்கிறோமோ அங்கே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா 2 ரூம் மட்டும்தான் அவைலபிளா இருக்கும். அந்த 2 ரூம்ல வேற வழியே இல்லாம ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் ஒன்னா தங்கிக்கிருவாங்க. நம்ம சேஜும் நம்ம மார்ஸும் ஒன்னா தங்கிக்கிருவாங்க. சோ இப்போ நம்ம சேஜ் வந்துட்டு என்ன கதை, உண்மையிலே இந்த உலகத்துல என்ன கதை அப்படின்றத சொல்லுவாரு. இந்த அபிஸ் கிங்னு ஒருத்தன் இருக்கான்ல, இவன் வந்து ரொம்ப மோசமான ஒரு ஆளு. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி மொத்த உலகத்தையும் தன்னோட கண்ட்ரோல்ல கொண்டு வரணுன்றதுக்காக நிறைய அபிசல் கிரியேச்சர்ஸை இவன் தான் கிரியேட் பண்ணியிருக்கான். இவனை தடுக்கிறதுக்காக வந்த ஹீரோ தான் ரிங் கிங். இவர் தான் மொத்தம் 5 ரிங்கை உருவாக்கியிருக்காரு. இந்த 5 ரிங்லையும் 5 பவர் இருக்கு. லைட்டு, எர்த்து, வாட்டர், ஃபயர், அப்புறம் விண்டு. இந்த 5 பவர் இருக்கிற 5 ரிங்கையும் தன்னோட கையில போட்டு அது மூலமா அந்த அபிசல் கிங்கை மொத்தமா சீல் பண்ணிட்டாரு. சீல் பண்ணதுக்கு அப்புறம் தன்னோட 5 மனைவிகள் இருப்பாங்க. அந்த 5 மனைவிகளோட நாட்டுக்கும் ஒவ்வொரு ரிங்க பரிசா கொடுத்துருவாரு. கொடுத்து அதை பாதுகாத்து வைக்கணும் அப்படின்றது தான் அவங்களோட பொறுப்புன்னு சொல்லிடுவாரு. என்னைக்காவது ஒரு நாள் இந்த அபிசல் கிங்கு திரும்பி வந்தானா அவனை சீல் பண்றதுக்கு இந்த ரிங்கு கிங்கு திரும்பி வந்தாகணும். அப்ப 5 பிரின்சஸ மேரி பண்ணி அந்த 5 ரிங்கையும் கையில போட்டு இந்த வேலையை அந்த ரிங்கு கிங்கு முடிச்சாகணும். இதுதான் உண்மையிலே ரிங்கு கிங்குக்கான உண்மையான பொறுப்பு. இது எல்லாத்தையும் கேட்டதுக்கு அப்புறம் நம்ம ஹிமேவும் நம்ம சாத்தோவும் அவங்களோட ரூமுக்கு வந்துருவாங்க. வந்துட்டு நம்ம சாத்தோ தன்னோட உடம்பு ஏதோ வலிக்கிற மாதிரி இருக்கு தன்னோட முதுகுல அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே ஹிமேவும் சட்டையை கழட்டு பாப்போம் பாப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டையை கழட்டிட்டு பார்த்தா அவனுக்கு நிறைய காயம் இருக்கும். கடைசியா ஒரு பேட்டில்ல அந்த அபிசல் நைட்டோட சண்டை போடும்போது ஒரு செவுத்துல போய் மோதுவான்ல, அதுலதான் இவ்வளோ காயம் அவனுக்கு வந்திருக்கு. இதை பார்த்த உடனே நம்ம ஹிமே வந்து அழுக ஆரம்பிச்சிருவாங்க. இது எல்லாமே என்னாலதான் நடந்துச்சு, நான் மட்டும் உன்னை இந்த பிரச்சனையில இழுத்து விடாம இருந்திருந்தேனா இது எதுவுமே உனக்கு நடந்திருக்கவே நடந்திருக்காது, சாரி அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே பேசாம அந்த ரூமை விட்டு போயிருவாங்க. நம்ம சாத்தோவும் என்னாச்சு ஹிமேவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு பின்னாடியே வருவான். அங்கே வந்து பார்த்தா நம்ம பிரின்ஸை பார்ப்பான். நம்ம பிரின்ஸை பார்த்தோன்னே ஹிமேவை நீங்க பாத்தீங்களான்னு கேட்பான். நம்ம ஹிமே இப்பதான் இந்த பக்கமா போனாங்க, நீ போனீன்னா புடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி இந்த பிரின்ஸும் சொல்லுவாரு. நம்ம ஹிமே அழுதுட்டு போனதும் அதுக்கப்புறம் நம்ம சாத்தோ அவங்கள தேடி வந்ததையும் பார்த்துட்டு நம்ம மார்ஸ் என்ன நடந்திருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிருவாரு. இப்ப நம்ம மார்ஸ் என்ன சொல்லுவாருன்னா, உண்மையாவே உனக்கு அதிகமான பொறுப்பு இருக்கு அப்படின்றது எனக்கு புரியுது, உன்னோட கஷ்டமும் எனக்கு நல்லாவே புரியுது. நீ இத்தனை நாள் வேற ஒரு லைஃப வேற ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருந்த, ஆனா திடீர்னு ஒரு உலகத்துக்கு கூட்டிட்டு வந்து உன்கிட்ட தான் இந்த உலகத்தை காப்பாத்துற பொறுப்பை அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா உனக்கு அது கஷ்டமா தான் இருக்கும். உண்மையாவே இது எனக்கு வந்திருக்க வேண்டிய பொறுப்பு தான். எனக்கு இந்த பொறுப்பு வராததை நினைச்சு எனக்கு நிம்மதியா தான் இருக்கு. நீ ஹிமேவுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்திருக்க, ஹிமே வந்து பேக்யார்ட்ல தான் இருப்பாங்க, அவங்கள போய் பாரு அப்படின்னு சொல்லிடுவாரு. சொல்லிட்டு அவர் என்ன யோசிப்பாருன்னா, உன்னோட தைரியம் தான் எனக்கு தேவை, அதுதான் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி நினைப்பாரு. நம்ம சாத்தோவும் ஹிமேவை பாக்குறதுக்காக வேக வேகமா பேக்யார்டுக்கு போவான். அங்க பேக்யார்ட்ல நம்ம ஹிமே அழுதுகிட்டே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. நம்ம ஹிமேவை பார்த்துட்டு நம்ம சாத்தோ இத்தனை நாளா அவன் 10 வருஷமா என்ன சொல்லணும்னு நினைச்சானோ அதை தெளிவா சொல்லிடுவான். எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு. இத்தனை நாளா அவன் இதை தான் சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டே இருந்தான். ஆனா சொல்லவே அவனால முடியல. இப்பதான் அதுக்கான சான்ஸ் கிடைச்சிருக்கு. அவனும் தான் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் சொல்லிடுவான். ஒரு ஃப்ரெண்டா மட்டும் இல்லாம அதுக்கு அதையும் தாண்டி எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சாத்தோ சொன்ன உடனே நம்ம ஹிமேவும் இதே மாதிரிதான் ஃபீல் பண்ணியிருப்பாங்க. நம்ம ஹிமேவை பொறுத்த வரைக்கும் அவங்க 10 வருஷமா வேற உலகத்துல இருந்தாலும் கூட அவங்க நினப்பு ஃபுல்லாவே இந்த உலகத்துலதான் இருந்துச்சு. டக்குன்னு வந்து அவங்க ஒருத்தர் தெரியாத ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கணும் இருக்கும்போது அவங்க என்ன பண்றதுன்னே தெரியாம தான் இருப்பாங்க. அந்த நேரத்துல தான் நம்ம சாத்தோவை அவங்க பார்த்திருப்பாங்க. அவனும் இவங்களை தேடிட்டு பின்னாடியே வந்ததை பார்த்த உடனே கண்டிப்பா இவனை தான் கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணியே இவனை கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்காகவே எனக்கு பிடிச்ச ஒருத்தரை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டதே எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உன்னோட பொறுப்பு எனக்கு நல்லாவே புரியுது, கண்டிப்பா சொல்றேன், உன்னோட இந்த பயணத்துல நான் உன் கூடவே இருப்பேன், என்ன நடந்தாலும் சரி கடைசி வரைக்கும் சாகர வரைக்கும் நான் உன் கூடவே இருப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொன்னதுக்கு அப்புறம் இவங்களும் ஒரு வேகத்துல இதெல்லாம் சொல்லிட்டாங்க. டக்குன்னு ரூமுக்கு வந்துட்டாங்க. இவங்க உண்மையிலே ஒரு ஒய்ஃப் மாதிரி நடந்துக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் ஒய்ஃபு மாதிரி நடந்துக்கிறதுனா என்னன்னு அவங்களுக்கும் தெரியாது, பக்கத்துல உட்காந்துருக்க நம்ம சாத்தோவுக்கும் தெரியாது. அப்பயும் கூட நம்ம ஹிமே என்ன சொல்லுவாங்கன்னா, உன்னோட உண்மையான ஒய்ஃபா நான் இப்பல இருந்தே கண்டிப்பா நடந்துக்கிறேன் சாத்தோ, என்ன வேணாலும் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சொன்ன உடனே அந்த மூடுக்கு ஏத்த மாதிரி நம்ம சாத்தோவும் அந்த மூட்குள்ள வந்துருவான். வந்துட்டு எல்லாம் இது பண்றப்ப நம்ம ஹிமேவை பார்த்துட்டு அவன் யோசிப்பான், உண்மையிலே இதெல்லாம் சரிதானா, இது எல்லாத்தையும் நான் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டே இருப்பான். யோசிச்சுக்கிட்டே இருந்தவன் டக்குன்னு கையை எடுத்துருவான். கையை எடுத்துட்டு தனியா போய் உட்காந்துருவான். உடனே ஹிமே கேட்பாங்க, சாத்தோ என்னாச்சு, ஏன் அங்க போயிட்ட அப்படின்னு சொல்லி. உடனே நம்ம சாத்தோ என்ன சொல்லுவான்னா, இல்ல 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 இதெல்லாம் சரியே கிடையாது, இந்த டைமு இந்த நேரம் இதை விட இன்னும் ஸ்வீட்டா இருக்கணும்னு சொல்லுவான். என்னது ஸ்வீட்டா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி அவங்களும் கேட்பாங்க. நான் 10 வருஷம் வெயிட் பண்ணது இப்படி அவசரமா நடக்கக்கூடாது. உண்மையை சொல்ல போனா நம்ம ரெண்டு பேரும் இப்படி இருக்கிற ஆளுங்களே கிடையாது. நம்ம சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸா இருந்து திடீர்னு கப்பலா மாறிட்டோம். அப்படி இருக்கிறப்ப நம்ம கப்பலா என்னென்னலாம் செய்யணுமோ அதெல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா டைம் எடுத்து செஞ்சாதான் நம்மளுக்குள்ளேயே அந்த பாண்டிங் வரும். அதுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த நைட்டை இனிதாவே கடந்துருவாங்க. காலைல எந்திரிச்சு வந்து உடனே நம்ம சேஜி கேட்பாரு, என்னடா நல்லா தூங்குனீங்களா அப்படின்னு. தூக்கமா? அது எங்க இங்க இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப நல்லா தூங்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆக்சுவலா ரெண்டு பேரும் ஒரு பொட்டு தூங்கி இருக்க மாட்டாங்க. உடனே சேஜ் சொல்லுவாரு, அப்போ ஒன்னும் நடக்கலையா? ச்சே, இந்த காலத்து பசங்களே இப்படிதான்ப்பா, நீங்களா வேசுறா வேசுறான்னு பக்கத்துல நின்று ஒட்டு கேட்டிருக்காரு போல எல்லாத்தையும் அங்க இருந்து கேட்ட மாதிரியே சொல்லுவாரு. எதுவுமே நடக்கலைனாலும் இவங்களுக்குள்ள இருக்க பாண்டிங் இன்னமும் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. இந்த பாண்டிங் இன்க்ரீஸ் ஆக இன்க்ரீஸ் ஆக தான் இவங்களுக்குள்ள இருக்கிற அந்த பவரும் இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கும். நம்ம மார்ஸ் வந்துட்டு இவங்களுக்கான கிளாத்தை கொடுத்துட்டு இவங்க அடுத்த மிஷன் எங்கேயோ அங்கே கூட்டிட்டு போகணும்னு சொல்லுவாரு. ஸோ இவங்களுக்கான அடுத்த மிஷன் இவங்க எல்ஃபை பார்க்க போகணும். அதாவது எல்ஃப்ஸ்னா இந்த காதெல்லாம் வந்து மொன மொனையா காது இருக்குமே அவங்க தானே அப்படின்னு சொல்லி நம்ம சாத்தோ கேட்பான். ஆமா ஆமா அவங்கள தான் பார்க்க போறோம், இவங்க கிட்ட தான் அந்த ரெண்டாவது ரிங் இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம சேஜு சொல்லுவாரு. இந்த ரெண்டாவது ரிங்கோட பேரு ரிங் ஆஃப் the விண்டு. எப்படி ஃபர்ஸ்ட் ரிங் ஆஃப் லைட்டோ அடுத்து ரிங் ஆஃப் விண்டு. இந்த ரிங் ஆஃப் விண்டு இருக்கிற இடம் லேண்ட் ஆஃப் the விண்டு. அந்த இடத்த சுத்தி ஒரு பெரிய காத்து, ஒரு சூறாவளி மாதிரி ஒரு காத்து பேரியர் மாதிரி இருக்கு. அந்த இடத்த அந்த பேரியரை தாண்டி தான் நம்ம அந்த இடத்துக்குள்ளேயே உள்ள போக முடியும். இவங்களும் அந்த பேரியர் ஆஃப் விண்டு எங்க இருக்கோ அந்த இடத்துக்கு வந்துருவாங்க. வந்த உடனே டக்குன்னு ஒரு சீனை காட்டுவாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லி பார்த்தா ஆக்சுவலா இது நம்ம ஹிமே தான். நம்ம ஹிமே தான் பின்னாடி இருந்து காட்டுவானுங்க. பேரியர் ஆஃப் விண்டுக்கு இப்படி ஒரு குட்டியான ஸ்கர்ட்டை போட்டுட்டு வந்திருக்கு இந்த ஹிமே. இந்த பேரியர் ஆஃப் விண்ட் இருக்குல்ல, இதை தாண்டி இருக்கிற அந்த லேண்ட் ஆஃப் the விண்டு அப்படின்ற அந்த நகரத்தோட பேரு லோம்கா. இந்த லோம்காக்குள்ளதான் அந்த எல்ஃப் எல்லாரும் இருக்காங்க. அங்கேதான் அந்த ரெண்டாவது ரிங்கும் இருக்கு. ஆனா இவங்களை வரவேற்கிறதுக்காக எல்ஃப் வரமாட்டாங்க, ஒரு பியர் தான் வரும். இந்த பியரை பார்த்த உடனே நம்ம சாத்தோ என்ன கேட்பானா, இதுவும் ஒரு அபிசல் கிரியேச்சரா அப்படின்னு சொல்லி கேட்பான். இது ஒன்னும் அபிசல் கிரியேச்சர் கிடையாது, இது ஒரு நார்மல் பியர் தான். இவனும் பேச்சுவார்த்தைக்கு நடத்தலான்னு போய் அது கிட்ட கடி வாங்கிட்டு தான் பின்னாடி ஓடி வருவான். இவங்க எல்லாரும் அந்த பியர் கிட்ட இருந்து ஓடி வந்துகிட்டு இருக்கும்போது சைட்ல இருந்து ஏதோ ஒரு குரல் கேட்கும், இந்த பக்கமா வாங்கன்னு. இவங்களும் ஒரு மரத்துக்கு கீழே போய் ஒளிஞ்சுக்கிருவாங்க. இவங்களை கூப்பிட்டது ரெண்டு கார்டியன் எல்ஃப். இவங்க எல்லாரும் இந்த இடத்துல சுத்திக்கிட்டு இருந்திருப்பாங்க. நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொல்லி இவங்களை பார்த்து கேட்பாங்க. இந்த ரெண்டு கார்டியன் எல்ஃபும் அந்த லோம்கா சிட்டியை சேர்ந்தவங்க தான். சோ அந்த இடத்துக்கு இவங்களால மட்டும்தான் கூட்டிட்டு போக முடியும். நம்ம சேஜ் என்ன சொல்லுவாருன்னா, நாங்க உடனடியா லோம்காவோட பிரின்சஸ பார்த்தாகணும், எங்களை உடனே கூட்டிட்டு போங்கன்னு சொல்லுவாரு. நம்ம ஹிமேவுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கும். ஏன்னா அந்த பிரின்சஸ் எப்படி இருப்பாங்கன்னு இவங்க யாருக்குமே தெரியாது. ஆனாலும் வேற வழியே கிடையாது. நம்ம சாத்தோ தான், நான் தான் ரிங்கு கிங்கு, என்னை நீங்க அங்க கூட்டிட்டு போய் தான் ஆகணும், நீங்க உடனே அங்க கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவசரப்படுத்தினோடனே இவங்களும் சரி வாங்க அங்க போலான்னு சொல்லி கூட்டிட்டும் போவாங்க. இந்த மரம் இருக்குல்ல, இந்த மரத்துக்குள்ள மட்டும்தான் இவங்களால இப்ப போய் அந்த லோம்காவை அடைய முடியும். ஏன்னா அந்த பேரியர் ஆஃப் விண்ட் அந்த பக்கம் இருக்கிறதுனால இது மட்டும்தான் ஒரே ஒரு வழி. இந்த வழிக்கு உள்ள போய் அந்த நகரத்தை பார்த்தா அது உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான ஒரு நகரமா இருக்கும். எல்லா பக்கமும் மரம், அந்த மரத்துக்கு நடுவுல இருக்க பில்டிங்ஸ்னு இந்த எல்ஃப் ரொம்ப சூப்பராகவே வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இப்ப இவங்க அவங்களோட கேசில்குள்ளேயும் போயிருவாங்க. அங்கே போய் நம்ம சாத்தோ சொல்லுவான், அவங்க எப்படி இருந்தாலும் சரி, அவங்க எப்படி இருந்தாலும் கண்டிப்பா என்னோட பொறுப்பு எல்லாத்தையும் நான் நிறைவேற்றியே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எல்ஃபோட பிரின்சஸை பாக்குறதுக்காக அந்த இடத்துக்கும் போவாங்க. அங்கே போய் பார்த்தா நம்ம பிரின்சஸ் இருக்கவே மாட்டாங்க. அங்கே பாரு யாரோ பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லும் போது தான் தெரிய வரும் இந்த பிரின்சஸ் பதுங்கி போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கும். ஆக்சுவலா இந்த பிரின்சஸ் வந்து கொஞ்சம் கூச்ச சுபாவம் கொண்ட ஆளு. பிரின்சஸை பார்த்த உடனே நம்ம சாத்தோ வந்து முன்னாடி வந்து சொல்லுவான், நான் தான் ரிங் கிங்கு, எனக்கு உங்களோட உதவி தேவைப்படுது, நீங்க உடனடியா உங்களோட ரிங்கை வந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவான். உடனே அந்த பிரின்சஸ் என்ன கேட்கும்னா, நீங்க ரெண்டு பேரும் அதை பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும். எதை பண்ணிட்டீங்களா? அதான்ப்பா அது அந்த வந்து கிஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடும். கிஸ்ஸா? அது வந்து அந்த மாதிரி சொல்ல முடியாது, ஆனா ஒண்ணு நடந்துச்சு எங்களுக்குள்ள அப்படின்னு சொல்லி நம்ம சாத்தவும் சொல்ல, என்னது ரெண்டு பேரும் கிஸ் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி இந்த பிரின்சஸ் ரொம்ப அதிர்ச்சியாவாங்க. உடனே நம்ம ஹிமேதான் வந்து சொல்லுவாங்க, இதெல்லாம் உங்களோட பொறுப்பு, நீங்க செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு. ஆனாலும் இந்த பிரின்சஸ் அதை ஒத்துக்கவே ஒத்துக்காது. இல்ல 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 இல்ல, இதெல்லாம் எச்சி, இதெல்லாம் நான் பண்ணவே மாட்டேன், நீங்க ரெண்டு பேர் கூட எச்சி தான், போங்க இங்க இருந்து, நான் இங்க இருந்து கிளம்பி போறேன் அப்படின்னு சொல்லி வேக வேகமா உள்ள ஓடிரும். உடனே நம்ம சாத்தோ நினைப்பான், இப்படி ஒரு பிரின்சஸ்ட போய் ரிங்க வாங்கி எங்க ஒரு பிரின்சஸே இப்படி இருக்குன்னா அடுத்து வர 3 பிரின்சஸ் எப்படி இருப்பாங்கன்னே சொல்ல முடியாது. சோ இவங்க எல்லாரையும் சமாதானப்படுத்தி நம்ம சாத்தோவால அந்த 5 ரிங்கையும் சேர்த்து அபிஸ் கிங்க தோக்கடிக்க முடியுமா அப்படின்றத அடுத்து வர எபிசோட்ஸ்ல பார்ப்போம். அது வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.